சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டு இருந்ததை ப்ளஸ் மூவாயிரம் ரூபா சேர்த்து ஒன்பதாயிரம் ரூபாவா வந்துட்டு ஆண்டுக்கு வந்து கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. இது யாருக்கு கொடுக்க போகிறாங்க, எதற்காக கொடுக்க போகிறாங்க, எப்போ எப்போ கொடுப்பாங்க அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எத்தனை பேர் நியூவாக வரீங்க, எத்தனை பேர் ஆல்ரெடி இருக்குவீங்க பார்க்குறீங்க அப்படின்றது தெரியும். இப்போ வாங்க, அந்த ஒன்பதாயிரம் ரூபா நம்ம எப்படி பெறணும், யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்ற தகவலை பார்த்துடலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா அப்படின்னா என்னன்னு சொல்லி தெரியாமல் இருக்குது. ஜஸ்ட் அதை பற்றின ஒரு சுருக்கம் பார்த்துடலாம். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாங்கிறது பிஎம் கிசான் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூலமாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கவங்களும் சரி நகரத்தில் இருக்கவங்களுக்கும் வந்து வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபான்றது கொடுப்பாங்க. அதாவது மூன்று தவணைகளாக பிரித்து ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு. இந்த அமௌண்ட் எப்படி வாங்கணும் அப்படின்ற தகவல் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போடுறேன். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா பிஎம் கிசான் என்ற திட்டமானது கிராமப்புற மற்றும் நகரப்புறங்களில் உள்ள விவசாயிகளை தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா திட்டத்தின் மூலம் மத்திய அரசு சார்பில் விவசாயிகளுக்கு பண உதவி செய்யப்பட்டு வருகிறது. அதாவது ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஒரு ஆண்டுக்கு மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இது பயனாளிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்நிலையில் நீண்ட நாட்களாகவே மத்திய அரசுக்கு முக்கிய கோரிக்கை ஒன்றை விவசாயிகள் விடுத்து வந்த நிலையில் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற மத்திய அரசு தயாராகி வருகிறதாம். இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் சொல்கிறார்கள். அதாவது இந்த ஆண்டு முதல் கூடுதலாக ரூபாய் மூவாயிரம் சேர்த்து ஆண்டுக்கு ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைபெறும் மத்திய பட்ஜெட்டில் பணம் ஒதுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிஎம் கிசான் அந்த திட்டம் மூலமாக விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ ஒன்பதாயிரம் ரூபாவா வந்து உயர்த்த போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதற்கான வந்துட்டு அந்த அமௌண்ட் ஒதுக்குறது இப்போ வரக்கூடிய பட்ஜெட்ல வந்து ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்க மத்திய பட்ஜெட்ல தான் இதை பற்றின தகவல் வெளியாகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.